உணவு வாங்க வந்த பொதுமக்களை சுட சொன்னார்கள். காசாவில் கொடூரம்! இஸ்ரேலிய வீரர்கள் வாக்குமூலம். காசாவில் பாலஸ்தீன மக்கள் மீது தினமும் துப்பாக்கிச் சூடு நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது, உணவு வாங்குவதற்கு வரிசையில் நிற்கும் பொதுமக்கள் மீதும் துப்பாக்கிச் சூடு நடத்த சொல்லி தங்கள் தளபதிகள் உத்தரவிட்டிருப்பதாக இஸ்ரேல் வீரர்கள் கூறியுள்ளனர் என்று இஸ்ரேலிய செய்தி ஊடகமான ஹாரெட்ஸ் தெரிவித்திருக்கிறது. போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, உடை உள்ளிட்ட மனிதாபிமான உதவிகளை வழங்கும் பணிகளை காசா மனிதாபிமான அறக்கட்டளை செய்து வருகிறது. இது ஒரு அமெரிக்க அமைப்பாகும். இந்த அமைப்பின் மூலம் உதவிகளை பெறுவதற்காக வரிசையில் காத்திருக்கும் பொதுமக்கள் மீது இஸ்ரேல் படையினர் தொடர்ந்து துப்பாக்கிச் சூடு நடத்தி வருகிறார்கள் என்று புகார்கள் எழுந்து வந்தன. தற்பொழுது இந்த குற்றச்சாட்டை ஹாரெட்ஸ் செய்தி ஊடகம் உறுதி செய்திருக்கின்றது. இந்த ஊடகத்திற்கு பேட்டியளித்த இஸ்ரேல் வீரர்கள், நாங்கள் டாங்கிகளிலிருந்து யந்திர துப்பாக்கிகளால் சுட்டோம், கையெறி குண்டுகளை வீசினோம். பாலஸ்தீனர்கள் மீது கண்மூடித்தனமாக சுட எங்களுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டிருந்தது. உதவி தேடி வந்தவர்களில் பலர் முதியவர்கள், பெண்கள் மற்றும் அடிப்படை தேவைகளை தேடி வந்த குழந்தைகளும் இருந்தனர் என்று கூறியுள்ளனர். ஜி ஹெச் எஃப் மூலம் உணவு விநியோகிக்கப்படும். ஆனால் எந்த நேரத்தில் விநியோகிக்கப்படும் என்பது சரியாக தெரியாது. பெரும்பாலும் நள்ளிரவு ஒரு மணிக்கு உணவு விநியோகம் தொடங்கும். உணவு கிடைக்கிறது என்றவுடன் மக்கள் முண்டியடித்துக் கொண்டு வருவார்கள். கூட்டம் அலைமோதும். ஒரு கட்டத்தில் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் வேறு இடத்திற்கு நகர்த்தவும் வேண்டியதிருக்கும். அந்த சமயத்தில் கண்ணீர் புகை குண்டுகள் பயன்படுத்தப்படுவதற்கு பதில் யந்திர துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. பொதுமக்கள் நிராயுதபாணி என்று தெரிந்தும் கூட இஸ்ரேலிய வீரர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். ஹாரெட்ஸ் செய்தி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் மேலும் சில வீரர்கள் கூறுகையில், இந்த உணவு விநியோக மையம் ஒரு படுகொலை களம். அதிகாலை பனிமூட்டத்தின் போது பொதுமக்கள் கூடுவார்கள். நாங்கள் அவர்களை நோக்கி சுடுவோம். தினமும் குறைந்தது ஐந்து பேராவது கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று தெரிவித்திருக்கின்றனர். பெயர் குறிப்பிட விரும்பாத இந்த வீரர்கள் ஆயுதங்கள் பொதுமக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டதால் அதிருப்தி அடைந்துள்ளனர். மே மாதம் இறுதி தொடங்கி இன்று வரை உணவுக்காக காத்திருந்து கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை மட்டும் ஐநூற்று நாற்பத்து ஒன்பது. இது மட்டுமல்லாது நான்காயிரத்து அறுபத்தி ஆறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என்று காசா அரசு தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க அரசாங்கங்களின் ஆதரவுடன் உருவாக்கப்பட்ட இந்த ஜி ஹெச் எஃப் அமைப்பு ஐக்கிய நாடுகள் சபையுடன் இணைந்து செயல்படவில்லை என்றும் நடுநிலையான மனிதாபிமான கொள்கைகளின்படி செயல்படவில்லை என்றும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இந்த குற்றச்சாட்டுக்களை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு வழக்கம் போல மறுத்திருக்கிறார். அவரது அமைச்சர்களும் இராணுவமும் அவ்வாறே மறுத்திருக்கின்றது. பொதுமக்கள் மீது வேண்டுமென்றே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுவதில் உண்மையில்லை. இருப்பினும் சட்டங்கள் மீறப்பட்டிருக்கின்றது எனில் நாங்கள் அது குறித்து விசாரணை மேற்கொள்வோம் என்று இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த விஷயத்தில் போர்க்குற்றம் நடந்திருக்கின்றதா என்பதை விசாரிக்க இராணுவ வழக்கறிஞர் ஜெனரல் அறிவுறுத்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.